வணக்கம். மொட்டையடித்து காது குத்துதல் என்பது தொன்று தொட்டு வழங்கி வரும் ஓர் அழகிய அற்புதமான கொண்டாட்டமாகும். உறவுகள் ஒன்று கூடி மழலையர்க்கு மகிழ்ச்சியோடு மொட்டையடித்து காதுகுத்தி கொண்டாடி மகிழ்வது ஓர் சந்தோஷ அனுபவமாகும். அந்த இனிய அனுபவம்தான் இதோ, அந்த இனிய வைபவம்தான் காணொளியாக கண்டு கொண்டிருக்கிறோம். திரு ராஜேஷ், தமிழ்ச்செல்வி இவர்களின் மழலைகள் தான்வி, மரிய மோசஸ் இவர்களுக்கு மொட்டையடித்து காது குத்தப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கும் மழை மலை மாதா ஆலயத்தில் இந்த இனிய வைபவம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அன்னையின் அருளை பெற்றோர்க்கு வாழ்வில் அல்லல்கள் ஏதுமில்லை. அன்னையின் கருணையில் வாழ்வோர்க்கு கஷ்டங்கள் ஏதுமில்லை என்ற நம்பிக்கையோடு லட்சோப லட்ச பக்தர்கள் இந்த அன்னையின் பாதங்களை பற்றிச் செல்கிறார்கள். அந்த இடத்தில் இவர்களுக்கு காது குத்துதலும் மொட்டையடித்துதலும் ஓர் நினைவாக செய்யப்படுகிறது. ஆ அச்சரப்பாக்கம் பேரூராட்சியில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியே அமைந்திருக்கும் ஓர் அழகிய சிறு மலை மீது எழுப்பப்பட்டிருக்கும் ஆலயம்தான் மழை மலை மாதா ஆலயமாகும். இங்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் திருநாட்களில் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இங்கே தங்கிச் செல்கிறார்கள். ஓர் அற்புதமான அழகான இடம். மரியன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கும் இனிமையான இடம். வாய்ப்பு கிட்டுனால் வந்து செல்லுங்கள் நண்பர்களே, அன்னையின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். குட்டி வாலு பையனுக்கு இந்த சுட்டிக்கு ஒரு கம்மல் சூட்டப்படுகிறது. செவி பொன் சேர்த்தல். நன்று, அழகு. நீங்களும் கொண்டாடி மகிழுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.